நான் அவரை வந்து பாஸ் தான் கூப்பிடுவேன். அஹ் ரெண்டு படத்துக்கு எனக்கு முதலாளி அவரு. ஸோ பாஸ் பாஸ் கூப்பிட்டு தான் பழக்கம். பாஸ் எப்படி ஆரம்பிச்சாருன்ட்டு நல்லாவே தெரியும். வீடியோ கேமராலாம் வச்சு சின்னதாக வீட்லயே ஹேண்டி கேம்ல டைலாக்ஸ் எல்லாம் பேசி ப்ராக்டிஸ் பண்ணி ஆடி அந்த காலத்துல இருந்தே வந்து ஒரு எவ்வளவு எஃபர்ட் போட்டிருக்காரு அப்படிங்கிறது தெரியும். வெறும் வசதி இருந்தா மட்டும் பத்தாது, ஒரு வாரிசு நடிகரா இருந்தா மட்டும் பத்தாது, உழைக்கணும், பேஷன் இருக்கணும், வெறி இருக்கணும். அப்படி இருந்தா மட்டுமே இந்த அன்பு கிடைக்கும். இந்த அன்பு சும்மாலாம் கிடைக்காது. அதுக்கு உதய் தகுதியானவர், உண்மையா உழைச்சிருக்காரு, அவருக்குள்ள நிஜமான அந்த பேஷன் இருக்கு. ஸோ santhanamும் உதய்க்கும் இருக்கிற கெமிஸ்ட்ரி நிச்சயமா ஸ்பெஷல். அது மறுபடியும் இங்க உண்மையா இருக்கு. So wishing you all the all very best and huge hit again. நிச்சயமாக ஓகே ஓகே விட டபுள் ஹிட் ஆகும்னு தெரிவது இல்லை. All the best.
Comedy judge பண்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். பட் ஜெகதீஷ்க்கு அந்த ஒரு டேலண்ட் இருக்கு, அந்த ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. So I think is a fantastic director. இந்த காமெடி சென்ஸ் உள்ள ஒரு ஆள்னு நான் சொல்லுவேன். எப்போ பார்த்தாலும் பயங்கர அஹ், கலகலப்பா பேசி பயங்கர காமெடி பண்ணிட்டு இருப்பாரு. I think is fantastic with comedy.
பெரிய சொல்லாத ஒரு கதையெல்லாம் கிடையாது. ரெகுலரான ஒரு வேலை இல்லாத பையன், படிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டு அவனுடைய நண்பன், அதான் அவனுடைய சிவக்குழந்தைன்ற கேரக்டர் பண்ணியிருக்காரு santhanam சார் இந்த படத்தில். அவரை வந்து எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ண முடியுமோ பண்ணிட்டு, ஒரு பொண்ணை பார்த்த உடனே லவ் பண்ணிட்டு, இது வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக சொல்ல முடியுமோ அவ்வளோ ஹியூமராக சொல்ல முடியுமோ அப்படி சொல்லியிருக்காரு. ஸோ ஜெகதீஷ், கண்டிப்பாக நீங்கள் ஒரு பெரிய இடத்துக்கு வருவீங்க. உங்களுடைய உழைப்பு நான் கூட இருந்து பார்த்ததுனால நான் சொல்கிறேன். அப்புறம் santhanam சார், அந்த ட்ரெய்லரில் சொல்கிற மாதிரி தான் நாங்கள் ரெண்டு பேரும் சட்டையை மாற்றி போடுற சாதா ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. அது அது ஒன்றும் போடல. ஸோ அவர் வந்து யூஸ்வலாக எந்த ஆடியோ ஃபங்க்ஷனும் போகிறது எனக்கு அவர் ஹீரோ நடிச்ச படத்துக்கே போகிறதில்லன்னு நினைக்கிறேன். நானும் அவரு ஒரு நாள் மீட் பண்ணி டின்னர் சாப்பிட்டு இருந்தேன். அப்போ அவர்கிட்ட கேட்டேன், ஏய் நீங்க ஐ படம் ஆடியோ இருந்துச்சு நீங்க போகலையா அப்படின்னு கேட்டேன். அப்ப சொன்னார், நான் ஏன் போன அர்னால்டு வந்திருக்கிறாரு அப்படின்னாப்புல. சரி, இந்த படத்துக்கு நான் வந்து கூப்பிடும்போது சொன்னேன், நாங்கள் அர்னால்டுலாம் கூப்பிடல, நீங்க தான் வரணும் அப்படின்னு சொன்னேன். ஸோ கண்டிப்பா வரேன்னு சொல்லி வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஜெகதீஷ் அவர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஓகே ஓகே படம் பண்ணும்போது தான் ராஜேஷோட அசிஸ்டன்ட். அதில் அவர் அஞ்சு பாட்டு கம்போஸ் பண்ணும்போது அவர் கூடயே தான் இருப்பார். எங்கே ராஜேஷ் பண்ணாலும் இவர் கூடயே பார்க்கலாம். ஸோ கம்போசிங் நான் மூணு பேர் உட்காரோம். ஆனால் ஒரு வாட்டி கூட ஜெகதீஷ் வாயில ஒரு குட் மார்னிங் தான் சொல்லுவார், அதுக்கு மேலே ஒன்றும் பேசுறது கிடையாது.
அப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த காமெடி ஃபிலிம் பண்ற எல்லா டேரக்டர்ஸும் ரொம்ப சீரியஸா இருப்பாங்க, ஒண்ணுமே மறந்து கூட காமெடி அடிக்க மாட்டாங்க. பட் ஸ்கிரீன் மேல தெரியும் ஸ்கிரீன்ல. ஸோ ராஜேஷும் சரி ஜெகதீஷும் சரி, இனிமேல்ட்டு எந்த காமெடி கதை சொல்லி டைரக்டர் மாதிரி சீரியஸா இருக்காருன்னு தான் பார்ப்பேன். அந்த அளவுக்கு இவங்களோட எனர்ஜி எல்லாமே அங்க ஸ்கிரீன்ல தான் இருக்கு. ஸோ ஹேட்ஸ் ஆஃப் ஜெகதீஷ், நான் I'm very much impressed.
Jagadish படத்தினுடைய இயக்குனர் யாருன்னா நம்ம ராஜேஷ் சாருடைய குட்டையில ஊர்ன ஒரு மீன் அது. ஸோ ஜெகதீஷுடைய ஒரு சீனுக்கு எழுதின பஞ்சஸ் பார்த்தீங்கன்னா ஒரு படமாவே எடுக்கலாம், அவ்வளோ எழுதிட்டு வருவோம். படிச்சா நாங்கள் டயர்டாயிடுவோம், நானும் ஹீரோவும் என்னப்பா இவ்வளோ எழுதியிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அவ்வளோ எழுதி எழுதி அதில் இம்ப்ரவைஸ் பண்ணி பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ ரசிகர்கள் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது டெஃபினட்டாக இந்த படத்தில் இருக்கு. ஹீரோ உதய் சார் ஃபர்ஸ்ட் படம் ஓகே ஓகே டான்ஸ் ஆடும்போது இந்த ஸ்கூல்லாம் ட்ராமாலாம் ஆடுவாங்க நம்ம குழந்தைங்க ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிட்டு, அந்த மாதிரி அவர் கை தூக்குனா நான் கை தூக்குவேன், நான் காலை வச்சா அவர் காலை வைப்பாரு. மாஸ்டர் சொல்வாரு, எங்க தீட்டுத்தனமா ஆடாதீங்க, கேமரா பார்த்து தைரியமா ஆடுங்க அப்படின்னு. ஸோ அப்படி இருந்தோம். இப்போ பார்த்தா நான் என்ன சொல்றது, பெஜாரா இருக்குது, மெர்சலா ஆடுறாரு. ஆஹ் அப்ப எல்போடா இருந்தாரு, இப்போ எது லைசன்ஸ் கொடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இந்த படத்துல ஒர்க் பண்ண ஆர்ட் டைரக்டர், அப்புறம் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வார்த்தைகள். ப்ரொடியூசர் மூர்த்தி சார், ஒவ்வொரு ஷூட்டிங் அப்போ ஒரு ஒரு கோயிலுக்கு போயிடுவாரு. மாங்காட்டுல லட்டு தரேன், திருவேற்காட்டுல சக்கரை பொங்கல் தரேன். அதாவது அவரோட பக்தி எந்த அளவுக்கு முத்திருச்சுன்னா செருப்பு டவுன் போறவன்ட்டு போயிட்டு அர்ச்சனை டிக்கெட் கேட்கிறாரு. அந்த அளவுக்கு எப்ப பார்த்தா சாமி, சாமி, சாமி. ஸோ அந்த அளவுக்கு பக்தி மயமா அதை வேண்டியிருக்காரு. ஸோ எல்லா விதத்திலுமே இந்த படம் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இந்த எல்லா படத்துலையுமே சரக்கு அடிக்கிற மாதிரி சரக்கை பத்தி பண்ணியிருப்போம். இது டீ டோட்லர் கம்ப்ளீட்டா சரக்கு இல்லாம வேற மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம். ஸோ ஓகே ஓகே நீங்க எப்படி ரசிச்சீங்களோ அதனுடைய ஒரு பார்ட் டூவா அது மாதிரி கண்டிப்பா இந்த படம் இருக்கும். கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்க எல்லாம் சிரிக்கணும்னு நினைச்சா நிக்கில் சார் வாங்க. பொங்கலுக்கு பொங்கலுக்கு வீட்டுக்கு என்ன கலர் பெயிண்ட் அடிக்கணும்னு யோசிச்சுன்னு வந்தேன். இதுல ஒரு கலர் சூஸ் பண்ணிட்டேன். ஸோ எல்லாருக்கும் நன்றி.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் உங்க எல்லாருக்குமே தெரியும், அது எவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனின்னு. ஒவ்வொரு அசிஸ்டன்டோட ட்ரீம் எப்படியாவது ரெட் ஜெயண்ட்ல படம் பண்ண பண்ண முடியுமா பண்ண முடியாதா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் இயங்கிட்டு இருக்கும்போது ராஜேஷ் சார் மூலியமா எனக்கு அது சாத்தியமாச்சு. என்னோட குருநாதர் ராஜேஷோட ஆசீர்வாதத்தோட தான் இது சாத்தியமாச்சு. இந்த நேரத்தில் அவருக்கு என்னோட மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.